ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி மாருதியில் பாருங்கள், ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் மைனஸில் போயிடுச்சு. பர்சன்டேஜாக பார்க்கும்போது மூணு புள்ளி நாற்பத்தோரு பர்சன்டேஜ் நெகட்டிவில் க்ளோஸ் வச்சுருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலில் க்ளோஸ் வச்சுருக்கு. இதோட கிராஃபை பாருங்கள், ஓப்பன் ஆகும்போதே கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. நெகட்டிவாக ஓப்பன் ஆகிட்டு ஒன் சைடாக வந்துட்டு செல்லிங் ரேலி அகைன் சைடுவே ரேலியாக போச்சுங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம ஓஏ பேஸில் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், மாருதி செலக்ட் பண்ணியிருக்கேன். கால் சைடு பாருங்கள், இருபத்தி ஒம்போதாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கான்ட்ராக்ட் வந்து ஹெவியாக ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதே சமயம் நீங்கள் புட் சைடு பாருங்கள், வெறும் ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டு கான்ட்ராக்ட் மட்டுமே ஓஏ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்ததாக பையர் செல்லர் குவான்டிட்டி அப்படின்னு பார்க்கும்போது பையரோட செல்லர் தான் நூற்றி ஐம்பத்தேழு பர்சன்டேஜ் செல் குவான்டிட்டி அதிகமாக போட்டிருக்காங்க. அதேமாரி ஒரு இண்டிவிஜுவல் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நீங்கள் பார்க்கும்போது பதினாறாயிரத்தி ஐநூறு கால் ஆப்ஷனில் பாருங்கள், ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கான்ட்ராக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுவே புட் சைடு பாருங்கள், பதினஞ்சாயிரத்தி எழுநூறு புட் ஆப்ஷனில் வெறும் எழுநூற்றி தொண்ணூறு கான்ட்ராக்ட் மட்டுமே கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல மாருதியில் நீங்கள் ஒரு ஆர்டராக பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும், கால் சைடு அதிகமான ஓஏ நெட்டாக கிரியேட் பண்ணியிருக்காங்கன்றது புரியுது. அடுத்து பாருங்கள், செல்லர் குவான்டிட்டி தான் அதிகமாக போட்டிருக்காங்கன்றது புரியுது. அதுக்கும் அடுத்ததாக ஒரு தனிப்பட்ட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது பதினாறாயிரத்தி ஐநூறு கால் ஆப்ஷனில் தான் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கான்ட்ராக்ட் அதிகமாக ரேட்டிங் பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு இந்த டேட்டா மூலிமா புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாருதி மூணு புள்ளி நாற்பத்தோரு பர்சன்டேஜ் நெகட்டிவ்ல க்ளோஸ் வச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக இதை ஓஏ ஸ்டாட்டிக்ஸில் ஒரு டைம் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் மாருதி செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு டேட்டா எல்லாமே சேஞ்சஸ் ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல சேஞ்ச் இன் ஓஏல நீங்கள் பார்க்கும்போதே புரியும். கால் சைடு மட்டும் பாருங்கள், அதிகமாக எல்லாமே க்ரீன் கலரில் ஹையஸ்ட் ஓஏ கிரியேட் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் பார்க்கும்போதே புரியும். அதேமாதிரி புட் சைடு பாருங்கள், ரெட் கலர்ஸில் ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் போயிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, வழக்கம் போல் ட்ரெண்டிங் ஓஏல ஒரு டைம் பார்த்துருவோம். இந்த ட்ரெண்டிங் ஓஏல கிராஃபில் பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். கால் சைடு பாருங்கள், ஹையஸ்ட் ஓஏ தொடர்ந்து கிரியேட் ஆகிருக்கு மார்க்கெட் முடிகிற வரைக்குமே. அதுவே புட் சைடு பாருங்கள், ஜீரோ லைனுக்கு கீழே போயிடுச்சு. அதாவது புட் சைடு ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் போகிறாங்க அப்படின்றத நம்மளால் இந்த கிராஃப் மூலிமா புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததாக நம்ம ட்ரெண்டிங் ஓஏல டேட்டாவாக பார்க்கணும்னு நினச்சாலும் இந்த இடத்துல பாருங்கள், மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து புட் கால் ரேஷியோ அடிப்படையில் எவ்ரி த்ரீ மினிட் ஒன்ஸ் எல்லாமே நமக்கு ட்ரெண்டு வந்து நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி இந்த டேட்டா நமக்கு காட்டி கொடுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக ஓஏ ஸ்டாட்டிக்ஸ் ஒரு டைம் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஓஏ ஸ்டாட்டிக்ஸில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். கால் சைடு முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தாறு லேக்ஸும் புட் சைடு பதிமூணு புள்ளி பதினாறு லேக்ஸும் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சேஞ்ச் இன் ஓஏ கன்வெர்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பெரிய டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கால் சைடு பதினாலு புள்ளி நாற்பத்தொம்போது லேக்ஸும் புட் சைடு ஐம்பத்தி ஒன்று புள்ளி முப்பது லேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதேமாதிரி இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். புட் சைடு நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு புரியுது பாருங்கள், எல்லாமே ஷார்ட் கவரிங் பண்ணிவிட்டு வெளியில் போயிருக்காங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த இடத்துல பாருங்கள், பதினாறாயிரத்தி ஐநூறு கால் ஆப்ஷனில் அதிகமான ஓஏயும், அதுக்கும் அடுத்தபடியாக பதினாறாயிரம் கால் ஆப்ஷனில் அதிகமான ஓஏயும், அதுக்கும் அடுத்தபடியாக பதினஞ்சு எட்நூறு அண்டு பதினஞ்சு ஏழ்நூறு இதெல்லாம் ஹையஸ்ட் ஓஏ கிரியேட் பண்ணியிருக்காங்க கால் சைடு அப்படின்றத இது மூலிமா நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி டேட்டாவை கற்றுக்கிட்டு டேட்டா அடிப்படையில் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த எக்ஸல் சீட் நான் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லை, வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மார்க்கெட்டை கற்றுக்கணும்னு நினச்சிங்கனாலும், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த ப்ராஃபிட் மார்ட்டில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.